Hi students, welcome to inaindha kaigal I A S Academy. So video பண்ண தமிழ் மனமாத நடிகர் சிலக்ஸ். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் இந்த தகவலை சொல்றது மட்டும் நான் வரல, சரிங்களா? ஏன்னா இந்த தகவல் வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப மொத்தமா ஒரு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சிஸ் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ண போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ள, சரிங்களா? ஸோ அந்த இருபத்தஞ்சாயிரம் வேகன்சி யாருக்கு அப்படிங்கிற முடிவு பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதை யார் யாரெல்லாம் எடுக்க போறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டிய நேரமும் வந்தாச்சு. அதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போ ஒரு ஒரு எக்ஸாம் நடத்துறவங்களுக்குமே எவ்வளோ எவ்வளோ வேகன்சிங்கிறத அதுல கொடுத்துருக்காங்க. அப்படி பாக்குறப்ப அதை யார் யார் எடுக்கலாம், அதை எடுக்கணும்னா என்ன பண்ணணுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்ல போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம், ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஃபில் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஃபில் பண்ண போறதா. இப்போ இந்த பதினாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிறது group four, group two, group one எல்லாம் சேர்த்து தான், ஓகேங்களா? ரைட். டிஆர்பி பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது vacancy. So teachers recruitment board பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது. அந்த மருத்துவ பணியாளர்கள் தேர்வாணையம் அந்த மெடிக்கல் இது பொறுத்த வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி நாற்பத்தி ஒரு வேகன்சினும், டிஎன்யூஎஸ்ஆர்பில ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுனும், மீதி இந்த சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை M A W S municipal administration water supply board இதுல மட்டும் முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வேகன்சிஸ் ஃபில் பண்ண போறதாவும், ஸோ கூட்டி பார்த்தா மொத்தம் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட வேகன்சிஸ் சொல்லியிருந்தாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு வேகன்சிஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கம்மின்னு தான் சொல்வேன். இதை மட்டும் பாத்தீங்கன்னா கம்மி பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ஃபுல்லா எல்லாம் சேர்த்து சொல்றாங்க பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிறது. இப்ப இந்த பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும்னா ஒரே விஷயம் தான். இப்ப நீங்க குரூப் ஃபோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தமா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நீங்க ஒரு ஒன் எயிட்டிக்கு மேல அடிச்சாகணும், அப்படின்னா தான் நீங்க இதுக்குள்ள வேலைக்கு போக முடியும். இப்ப நீங்க குரூப் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸா ஒன் சிக்ஸ்டிக்கு மேலேயாவது அடிக்கணும், அடிச்சாதான் நீங்க மெயின்ஸ் போக முடியும், ஓகேவா? நீங்க குரூப் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பது கேள்விக்கு மேல அடிக்கணும் குறைஞ்சபட்சம், அடிச்சாதான் நீங்க வேலைக்கு போக முடியும். இது டிஎன்பிஎஸ்சி. டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் மேஜரா இதுதான் group four, group two, group one, right. T R B பொறுத்த வரைக்கும் நம்ம கிளாஸஸ் எடுக்கல, மேபி வரப்போற நாட்கள் எடுத்தா நாங்கள் அப்டேட் பண்றோம். மெடிக்கலும் நம்ம எடுக்கல. டிஎன்யூஎஸ்ஆர்பி நம்ம எடுக்கிறோம், எஸ்ஐபிசி எடுத்துட்டு இருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். இப்ப டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறப்ப இப்ப எஸ்ஐயும் இதுல ஃபில் ஆகும், பிசியும் ஃபில் ஆகும், ரைட்டா? பிசி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது டைம்லலாம் ஒரு பிசி ரெக்ரூட்மெண்ட்லேயே பத்தாயிரத்துக்கு மேல வேகன்சி வரும், புரியுதா? அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சரி, போன வருஷம் வந்ததும் சரி, அந்த மூவாயிரத்தி சில்லற அவ்வளவுதான் வந்துச்சு. ஸோ அப்படி கணக்கு பண்றப்ப டிஎன்யூஎஸ்ஆர்பிலையும் அவங்க கொடுத்துருக்க ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுங்கிறது கம்மி தான், ஓகேவா? திரும்ப திரும்ப நீங்க பிசில அப்ப அந்த ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த ரேஞ்சில தான் எதிர்பார்க்க முடியும், ஓகேவா? ஸோ அப்ப அந்த ஒரு மூவாயிரம் வேகன்சி அப்படிங்கிறப்ப பிசி பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும் மொத்தமா எழுபது கேள்வி.
பிசியில் எழுபது கேள்வி. இந்த எழுபதுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டிப்பா ஒரு அறுபத்தி அஞ்சாவது அடிக்கணும். அடிச்சாதான் நீங்க போஸ்டிங் அடிக்க முடியும். பிசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக்கிறேன். எஸ்ஐ அப்படின்னு போனீங்கன்னா அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொல்றதுதான், மொத்தமா ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ். ஒன் ஃபார்ட்டில நீங்க ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே அடிக்கணுங்க. அடிச்சாதான் நீங்க எஸ்ஐ பாஸ் பண்ண முடியும். புரியுதா? மிக முக்கியமா பார்க்க போறது சமூக நலத்துறை as well as M A W S, municipal administration water supply board. இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பொறுத்த வரைக்கும் பிஇ டிப்ளமோ இப்போ ஆல்ரெடி எக்ஸாம் விட்டாங்க. இப்போ ஜூன் இருபத்தொன்பது முப்பது அவங்க எக்ஸாம் எழுத போறாங்க. ஜூன் இருபத்தொன்பது டிப்ளமோ எக்ஸாமும் ஜூன் முப்பது இன்ஜினியரிங் எக்ஸாம் நடக்குது. அந்த டிப்ளமோவும் சரி இன்ஜினியரிங்கும் சரி, civil, E C E, triple E, mechanical எல்லாத்துக்குமே நம்ம அகாடமியில online class, online test, material, question bank முதல் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்கு. ஆஃப்லைன் கிளாஸஸ் கூட அவைலபிள் தான், டைரக்டாகவும் கிளாஸ் எடுத்துட்டு தான் இருக்கும். ஓகே, இப்போ என்னன்னா இதுல இருந்து அவங்க முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வேகன்சி ஃபில் பண்ண போறாங்கன்னு சொல்றதை பார்த்தா திரும்ப எம்ஏடபிள்யூஎஸ் இந்த வருஷமே இன்னொரு எக்ஸாம் இருக்கு. சரிங்களா? நான் டான்ஸாக சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. எம்ஏடபிள்யூஎஸ் எக்ஸாம் அகைன் இந்த வருஷத்துல இன்னொன்னு இருக்கு. ஓகேவா? அதனால இப்ப எம்ஏடபிள்யூஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நான் இப்ப வரப்போற எக்ஸாமை நல்லபடியா இப்ப எழுதிட்டு வாங்க. ஓகேவா? பயப்படாதீங்க, முதல்ல நல்லா எக்ஸாம் பண்ணுங்க. அடுத்தடுத்து நமக்கு எக்ஸாம் இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த அனௌன்ஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செம மாசு தான். ஓகேவா? வேற லெவல் நீங்க இன்ஜினியரிங் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இது நீங்க தான் உங்களுக்கு செம்ம ஒரு அனௌன்ஸ்மெண்டா நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா இதுல இருந்து மட்டுமே இவ்வளவு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப இதை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வருஷமும் சரி வர வருடங்களும் சரி எக்ஸாம்ஸ் இருக்கு. ஓகேவா? இப்ப இதை நம்ம எடுக்க போறோமா இல்லையா தான் நீங்க பாக்குறப்ப எழுபத்தஞ்சாயிரம் அப்படின்னு இருக்கும். ஆனா இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து பாக்குறப்ப குறிப்பா டிஎன்பிஎஸ்சியும் சரி டிஎன்யூஎஸ்ஆர்பியும் சரி வேகன்சி கம்மி தான். சரிங்களா? கம்மி தான். ஸோ அப்படி பாக்குறப்ப ஒன்றும் இப்ப இது வந்து இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் இல்லை, ஐம்பதாயிரம்னா அப்பா அப்படின்னு பார்க்கலாம், பதினேழாயிரம் தான் இருக்குங்கிறப்ப ஸோ அதுக்கேற்ற மாதிரி எங்க காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும். ஆனா நீங்க இன்ஜினியரிங் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் இதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சேம் டைம் டிஎன்பிஎஸ்சி நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பி நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, எம்ஏடபிள்யூஎஸ் நீங்க எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, இந்த மூணுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமியில online class, online test, offline class, offline test, material, question bank எல்லாமே நம்ம அவைலபிளா வச்சிருக்கோம். ஸோ டீடைல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல் கேட்டுக்கலாம். Seven seven zero eight one nine seven two eight one. As well as technical exams மீதி இந்த ஏஇ, டிப்ளமோ, சரிங்களா, அந்த லெவல் எக்ஸாம்ஸ், ஜேடிஓ, சர்வேயர், ஓகேவா, எல்லா எக்ஸாமுக்குமே தான் சொல்றேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.